வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போற தலைப்பு மறைநீர். என்னடா தலைப்பு ரொம்ப புதுசா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம சின்ன விஷயமா நினைக்கிற நிறைய விஷயங்கள் எதிர்காலத்துல அபாயகரமான விளைவுகளை தரக்கூடியதுதான். மறைநீர்னா என்ன, இதோட விளைவு எதிர்காலத்துல எப்படி இருக்கும், எல்லாத்த பத்தியும் முழுமையா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். தண்ணீர்னா எல்லாருக்குமே இன்றியமையாததாங்க. ஏன்னா இந்த தண்ணீர் இந்த காலத்துல நேரடியா பாதிக்கப்படுதாங்க வந்துட்டு இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா அந்த குளிர்பானம் தயாரிப்பையே சொல்லுவோம். ஒரு லிட்டர் குளிர்பானம் தயாரிக்கும் போது 7 லிட்டர் கழிவு நீர் வெளியாகுது. இந்த 7 லிட்டர் கழிவு நீருமே நிலத்தடியில தான் கலக்கப்படுது. 7 லிட்டர் கழிவு நீர்ல இருக்க ஒவ்வொரு லிட்டர் கழிவு நீரும் நிலத்தடியில இருக்க 8 லிட்டர் தண்ணீரை பாதிக்குது. அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லிட்டர் குளிர்பானம் தயாரிக்கும் போது 56 லிட்டர் தண்ணீர் வீணாக்கப்படுது. இப்படி ஒரு புறம் தண்ணீர் நேரடியா பாதிக்கப்பட்டுட்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் மறைமுகமாகவும் அழிக்கப்பட்டுட்டு தாங்க வந்துட்டு இருக்கு. இதை தான் நம்ம மறை நீர்னு சொல்றோம். இந்த உலகத்துல மூன்றாவது உலக போர் கண்டிப்பா தண்ணீரால தான் ஏற்படும்னு நிறைய ஆராய்ச்சிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. லண்டனை சார்ந்த புவியியல் ஆராய்ச்சியாளர் டோனி ஆலன் என்பவர் இதை பத்தி நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்காரு. அவரோட கணக்குப்படி பார்த்தோம்னா உலகத்துல எங்கெங்கெல்லாம் தண்ணீர் குறைவா இருக்கோ அங்கங்கெல்லாம் இந்த போர் முதல்ல ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு பார்த்தோம்னா எந்தெந்த நாடுகளை தண்ணீர் குறைவா இருக்குன்னு பார்த்தோம்னா சவுதி அரேபியால, இந்த அரேபிய நாடுகள்ல தண்ணீர் ரொம்பவே குறைவா இருக்குங்க. ஆனா ஏன் இன்னுமே அங்க சண்டை எதுவுமே ஸ்டார்ட் ஆகல, எந்த போருமே தண்ணிக்காக ஏற்படல அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த ஆராய்ச்சி முடிவில் நமக்கு தெரிய வந்ததுதான் மறைநீர். அவரோட கணக்குப்படி சவுதி அரேபியால எப்பயுமே இந்த அரேபிய நாடுகள்ல எந்த காலத்துலயுமே தண்ணீருக்காக போர் ஏற்படாது அப்படின்னு சொல்றாரு. அதோட காரணம் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு பைசா செலவு இல்லாம அவங்களுக்கு தேவையான தண்ணீரை அவங்க இறக்குமதி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை தாங்க மறைநீர்னு சொல்றோம். அந்த காலத்துல சவுதி அரேபியால அதிக அளவுல கோதுமை சாகுபடி செய்யப்பட்டுட்டு இருந்தது. ஆனா இப்ப முற்றிலுமா அதை தவிர்த்துட்டு அந்த கோதுமையை அவங்க இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் என்ன காரணமா இருக்குன்னு யோசிச்சோம்னா எல்லாத்துக்குமே மூல காரணம் மறைநீர் தாங்க. ஒரு கிலோ அரிசியில அதோட ரகத்துக்கு ஏத்த மாதிரி கிட்டத்தட்ட 5000 லிட்டர் மறைநீர் இருக்கு. அந்த அரிசி விளைவிப்பதுல ஸ்டார்ட் பண்ணி அவியலாகி நம்ம கைக்கு ஒரு கிலோ அரிசியா வர்றதுக்கு இத்தனை லிட்டர் தண்ணீர் தேவைப்படுதுங்க. அதே மாதிரிதான் 1300 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது ஒரு கிலோ கோதுமை நம்ம கைக்கு வர்றதுக்கு. ஒரு கிலோ கோதுமையை நம்ம கையில கொடுத்தா அவ்வளவு தண்ணீர் இருக்கு நமக்கு தெரியுமா? இருக்குங்க. அதனாலதான் இந்த மாதிரியான பொருட்களை அவங்க இறக்குமதி செய்யறது மூலமா அவங்க தண்ணீர் பற்றாக்குறைய சரி பண்ணிக்கிறாங்கன்னு டோனி ஆலன் கண்டுபிடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நாமக்கல்ல ஒவ்வொரு நாளும் முட்டையோட ஏற்றுமதி அதிகமாயிட்டே இருக்குங்க. ரொம்ப பிரபலமானதும் கூட. ஒரு முட்டையில 200 லிட்டர் நீர் இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒவ்வொரு நாளுமே 30,000 முட்டைகளை நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். மிஞ்சி போன ஒரு முட்டையை நம்ம 5 ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணுவோமா? 200 லிட்டர் நீரை 5 ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணிட்டு 1 லிட்டர் தண்ணீரை 25 ரூபாய்க்கு வாங்கி குடிச்சிட்டு இருக்கோங்க. நம்மளை விட முட்டாள்கள் இருக்க முடியுமா? இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்க. இந்த வருடத்துல திருப்பூர்ல மட்டுமே 18,000 கோடி வருமானம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ரொம்ப பெருமையா அறிவிச்சிருக்காங்க. ஒரு டிஷர்ட் செய்யறதுக்கு 2700 லிட்டர் தேவைப்படுது. அப்படின்னா தொழிலே செய்யக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கிற கேள்வி எனக்கு கேட்குதுங்க. நாங்க தொழிலே செய்ய வேணாம்னு சொல்லுங்க, ஆனா யோசிச்சு செய்யுங்கன்னு தான் சொல்ல வரோம். இன்றைக்கு அமெரிக்காவிலும் சரி, ஐரோப்பாவிலும் சரி, ஜப்பான்லயும் சரி, அவங்க ஏற்றுமதி பண்ற எல்லா பொருட்களுமே தண்ணீர் மிக மிக குறைவா இருக்கு. இதை நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்க. ஐரோப்பியர்களும் அமெரிக்கர்களும் ஒரு தலைக்கு 4500 லிட்டர் தண்ணீரை இறக்குமதி செஞ்சுட்டு தான் வெறும் 1500 லிட்டர் தண்ணீரை மட்டுமே ஏற்றுமதி செய்யறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கும் கர்நாடகாவுக்கும் நிறைய பிரச்சனைங்க தண்ணீரால. கர்நாடகா தண்ணீர் தரவே மறுத்துட்டாங்க. ரசாயன உரங்களாலும் சீமை கருவேல மரங்களாலும் நிலத்தடி நீர் மட்டும் ரொம்பவே குறைஞ்சு போச்சுங்க. இந்த நிலையில மறை நீரும் பெருமளவும் பாதிப்பை ஏற்படுத்திட்டு தான் இருக்கு. நம் பெருமளவு உற்பத்தி செய்யற அரிசி விளைச்சலுக்கு அதிக நீர் தேவைப்படுதுங்க. அரிசிக்கு தேவைப்படும் நீர்ல 20ல 1 பங்கு மட்டுமே தேவைப்படும். நம் பாரம்பரிய உணவு வகைகளான கம்பு, சோளம், கேழ்வரகு, சாமை போன்றவைகளை உற்பத்தி செய்யும் மூலம் நம்ம உணவு பழக்கமும் மாறும், நம்ம ஆரோக்கியமும் பெறலாம், நம்ம எதிர்காலமும் செழிப்பா இருக்கும்.